Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான்வெஜ் சுவையில் ரொம்ப ரொம்ப அருமையான சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது ஒன்று இருந்தால் போதுங்க, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், சாதம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்துல ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது மாதிரி சோம்பு, சீரகம், மிளகு பொரிஞ்சு வந்ததும் இதோட பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை தோலுரித்து சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறப்ப சுவை கூடுதலாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ரெண்டு கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதோட ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வதக்க பார்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதங்கினீங்கன்னா சீக்கிரமாக வதங்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயத்தோடு இது மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற விட்டுடலாம். இதை ஆறின பிறகு இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஆறட்டும். ஆறுனதும் இதை அப்படியே எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா மைய பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு அரைச்சி சேர்க்குறப்ப தான் கிரேவி நல்ல சுவையாக இருக்கும். நல்லா ஆறின பிறகு தண்ணி சேர்க்காம இது மாதிரி மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கிரேவி செய்யறதுக்கு குக்கரை சூடு பண்ணியிருக்கேங்க. குக்கரில் செய்கிறப்போ ஒரே விசில் தான் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதோட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி மொக்கு, ரெண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுடலாம். இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். எந்த அளவுக்கு வெங்காயம் வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிய வதங்கினதும் இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் நம்ம வதக்கி அரைச்ச மசாலா விழுதை சேர்த்துக்கலாம்.
இது மாதிரி மசாலா சேர்த்து கலந்த பிறகு நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்ச மசாலா விழுதை சேர்த்து கலந்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி மசாலாவோட கலந்து விடுங்க. இப்போ கலக்க பார்த்தே நல்லா அதில் இருக்க எண்ணெய் பூரா பிரிஞ்சு வரும். இப்போ இதில் முந்நூறு கிராம் அளவுக்கு காளான் சேர்த்துக்கலாம். காளானை சுட தண்ணியில் போட்டு ஒரு முறை அலசி எடுத்துக்கங்க. கொதிக்கிற தண்ணியில், வெது வெதுப்பான சூடான தண்ணியில் ஒரு முறை அலசி எடுத்த பிறகு அதை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல் இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு இது மாதிரி ஸ்கொயர்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்காமலும் செய்யலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே வதங்கி வரட்டும். இப்போ நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். பாருங்கள், நம்ம தண்ணீர் சேர்க்கவே இல்லை. மஷ்ரூம் வெந்ததுமே கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு கிரேவி எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நான் மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றிருக்கேன். மசாலா அரைச்சோல்ல அந்த மிக்சர் ஜார்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேங்க. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்து ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. கலந்துட்டு உப்பு வதங்க பார்த்தே சேர்க்காம இது மாதிரி பாதி அளவு வெந்த பிறகு உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. கலந்துட்டு கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் தூவி இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடி ஒரு விசில் விட்டிங்கன்னா போதும். நல்ல மணக்க மணக்க சுவையான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆகிடும். ரொம்ப அதிக டைம் எடுக்காதுங்க, ஒரே விசில் போதும். ஊரே மணக்கும். பக்கத்து வீட்டில் இருக்கவங்க உங்கள் வீட்டை நான்வெஜ்ஜான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வாசனை மூக்க தொலைக்குங்க. பாருங்கள், இப்போ திறந்ததும் நல்ல கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக வாயில் எச்சி ஊறும். இப்போ இதில் திரும்பவும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இது சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லி, பூரி, பரோட்டா, நான், ஆப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டிங்கன்னா இனி நான்வெஜ்ஜே கேட்க மாட்டீங்க. அவ்வளோ அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சுவையான கிரேவி ரெசிப்பியை இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.